அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ குர்ஆனில் மஜீத், இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். قال النبي صلى الله عليه وسلم السواك مطهرة للفم ومرضاة للرب. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் பரிசுத்தத்தை விரும்புகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பரிசுத்தமான வாழ்க்கை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதனுடைய ஒரு அம்சம் என்பது பல் துலக்குவது. நம்மை பொறுத்த மட்டிலே பல் துலக்குவது என்பது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் துலக்குவது குறித்து சொல்லும்போது அது வாயை சுத்தப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் இறைவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுத்தரும் என்கிறார்கள். சேனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் எனது சிறிய தாயார் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது வீட்டிலே ஒரு முறை தங்கியிருந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அங்கே தங்கியிருந்தார்கள். என் நபியோடு நான் ஒரு இரவு தங்கினேன். அந்த இரவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் துலக்குவதை நான் பார்த்தேன் என்று சொல்கிறார். அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நான் ஒரு முறை நபியை சந்திக்க வருகிற போது அவர்கள் தங்கள் கையில் இருந்த குச்சியால் பல் துலக்கி கொண்டிருந்தார்கள். வாயில் குச்சியை வைத்து வாந்தி எடுப்பதைப் போல சப்தமிட்டு கொண்டிருந்தார்கள் என்று சொல்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஒரு கனவு கண்டார்கள். அந்த கனவிலே நான் பல் துலக்கி கொண்டிருந்தேன். என்னிடத்தில் இரண்டு மனிதர்கள் வந்தார்கள். ஒருவர் பெரியவர், இன்னொருவர் இளையவர். நான் என் பல் துலக்கும் குச்சியை இளையவருக்கு தந்தேன். அப்போது எனக்கு சொல்லப்பட்டது பெரியவருக்கு தாருங்கள் என்று. எனவே நான் பெரியவருக்கு கொடுத்தேன் என்று சொல்கிறாங்க. இந்த ஹதீஸினுடைய விளக்கமாக நபிமொழி ஆய்வாளர்கள் தருகிற கருத்து, ஒருவர் பல் துலக்கும் குச்சியை இன்னொருவர் உபயோகப்படுத்தலாம் என்கிற தகவலும், எதையேனும் நாம் ஒருவருக்கு தர வேண்டும் என்று சொன்னால் அவர்களில் பெரியவருக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்கிற செய்தியையும் இதன் வழியாக நமக்கு தருகிறார்கள். பல் துலக்குவது இன்றைக்கு ஆடம்பரமான, விலை உயர்ந்த, செலவு வைக்கிற ஒரு விஷயமாக நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனால் எளிய மரக்குச்சியை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் துலக்கி இருக்கிறார்கள். அராக் என்கிற குச்சியை அந்த பகுதி மக்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆலும் வேலும் பல்லு குருதி என்கிற ஒரு சொற்றொடர், பல் துலக்குவதற்கு ஆலங்குச்சியும் வேலங்குச்சியும் பொருத்தமானது என்கிற தமிழர் மரபில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே பல் துலக்குவது என்பது மிக எளிதானது, அதே நேரத்தில் நிரம்ப நன்மையை தரக்கூடியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லௌலா ஷுக்காலா உம்மத்தி அமர்த்தஹும் பிஸ்ஸிவாக், என் சமுதாயத்திற்கு சிரமம் என்று கருதாவிட்டால் நான் பல் துலக்குவதை கட்டாயமாக ஆக்கியிருப்பேன் என்றார். இதுபோல முன்வரிசையில் நின்று தொழ வேண்டும் என்பதையும் கட்டாயமாக்கியிருப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த காரியங்கள் மிகுந்த நன்மையை பெற்றுத் தரும் என்று சொன்னாலும் சமூக மக்களுக்கு சிரமம் ஏற்படும் என்கிற காரணத்தினால்தான் இவை தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாதாரண பல் துலக்கும் நிகழ்ச்சிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய பின்னணியிலே இறைவனுடைய பொருத்தம் இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பல் துலக்குவது என்று சொன்னால் பல்லோடு சேர்த்து ஈரும் துலக்கப்பட வேண்டும், அது மசாஜ் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு ஈரையும் நாம் சரியாக பேணி வருகிற போது இதய நோய்கள் எட்டி பார்ப்பது குறைவு என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே பல் துலக்குவதை சாதாரணமாக எண்ணி கடந்து போய் விடக்கூடாது. வா தினமும் ஒரு முறைதான் என்கிற கணக்கும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கும் உது செய்திருப்பதைப் போல ஒவ்வொரு ஒதுவிற்கும் அவர்கள் பல் துலக்கி இருக்கிறார்கள். இன்னும் அதிகமாக உறங்கச் செல்லும் போது, இன்னும் அதிகமாக உறங்கி எழுந்ததும், இப்படி பல்வேறு கட்டங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல் துலக்குவதை செய்து ஊக்கப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே பல் துலக்குவதை மிக முக்கியமான அங்கமாக நாம் கருத வேண்டும். ஒவ்வொரு முறையும் செய்ய வேண்டும், ஒவ்வொரு ஒதுவின் போதும் செய்ய வேண்டும், ஒவ்வொரு தொழுகையின் போதும் செய்ய வேண்டும். திருக்குர்ஆன் ஓதும் போது, நல்லறங்கள் செய்யும் போது, வேறு ஏதேனும் இபாதத்துக்கள் ஈடுபடும் போது, உறங்கச் செல்லும் போது, உறங்கி எழுந்ததும், இடையில் விழிப்பு ஏற்பட்டு திரும்ப உறங்கும் போது, இப்படி எல்லா நிலைகளிலும் நாம் பல் துலக்குவதை கவனமாக கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.